வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் சண்டே மார்க்கெட் ஸ்பெஷல் என்னென்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வித்தியாசமான பொருளை தான் கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெலஸ்கோப் வந்து பார்த்தீங்கன்னா நிலவு ஸ்டார் தெரியிற மாதிரி ஒவ்வொரு டிஃப்ரெண்டான டெலஸ்கோப்லாம் கொண்டு வந்திருக்கோம். நிறைய வித்தியாசமான பாக்கெட் வாட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப், ஓப்பன் இல்லை டைப் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மிஷினுங்க, ஆட்டோமேட்டிக் மிஷின். அதாவது நம்ம உடம்பு ஷேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ரன்னிங்கில் ஓடுறது. மிஷின் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் வாட்ச் நிறைய கொண்டு வந்திருக்கோம். இந்த வாரத்தை ஸ்பெஷலாக நிறைய கொண்டு வந்திருக்கோம். இந்த வாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் சரி நம்ம சந்தையில் வந்து எப்போதுமே சண்டே மார்க்கெட்டை பொறுத்தவரை அந்த கரன்சிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் வரலாற்று நினைவுபடுத்துகிற விதமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வச்சிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்து லென்ஸ் நிறைய கை லென்ஸ், அதாவது காயினை பார்க்கறதுக்கோ இன்னைக்கு ஒரு எழுத்து பார்க்கறதுக்கோ அந்த அளவுக்கு வந்து லெதர் லென்ஸ் பெரிய பித்தளை பொடி போட்டு வந்திருக்கு. இன்னொரு பொக்கிஷத்தை கொண்டாந்து வச்சிருக்கேன் பார்த்துங்க சண்டே மார்க்கெட்டில். இது மறக்க முடியாத ஒரு டிவிங்க. டிவியை பார்த்தீங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்தது. எட்டு சேனல் உள்ள டிவி இது. இதெல்லாம் அந்த நாள் இப்போ தான் நம்ம ரிமோட் இருக்கு மாத்திரம், எந்திரிச்சு எந்திரிச்சா சேனல் மாற்றணும், டியூன் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா செட்ரு இல்லாமல் black and white channel T V. மேலே வந்து ஆண்டனா வச்சு ஒரு அறுபது அறுபதுலேருந்து எண்பது வரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனல் இந்த டிவி இந்த கிராம போன வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டிங்கில் தாங்க இருக்குது. இன்னமும் ப்ளே பண்ணால் வேலை செய்யும். வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் இருக்குது, ப்ளே பண்ணுப்பா. அதே மாதிரி இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆன் ஆகுதுங்க. டிவி வந்து ஆன் ஆகுது. பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் இருக்குது. ஆ working working working.